உணவு சிகிச்சை அப்படிங்கிற பேரில் மிக சிறப்பான பயிற்சிகள் நாம் வழங்கிக்கிட்டு இருக்கோம். அற்புதமாக எந்த உடல் பிரச்சனைக்கும் தீர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கோம். உணவின் மூலமாக எல்லாரையுமே குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத மிகச்சிறந்த அற்புதமான காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள், முளைகட்டிய தானியங்கள், இயற்கை உணவுகள், சமையல் செய்த நல்ல உணவுகள், உணவு குற்றம் நீக்கப்பட்ட சைவ அசைவ உணவுகள், இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு நாம் மக்களுக்கு உணவுகள் கொடுக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு பூண்டை நசுக்கி நாம் பயன்படுத்தணும். சில பேர் உரிச்சு பயன்படுத்துகிறாங்க. உரிச்சு எங்கே பயன்படுத்தணும், நசுக்கி எந்த கிரேவி வைக்கணும் அப்படிங்கிறத நாம் தெளிவாக சொல்லி கொடுக்குறோம். இப்போ விட்டமின் சி நமக்கு தேவை அப்படின்னா கீரை சமையல் பண்ணும்போது கீரையோட அளவை விட கொஞ்சம் குறைவான அளவு பருப்பு சேர்த்து நம்ம சமையல் பண்ணணும். அப்போ எந்தெந்த கீரைக்கு பருப்பு சேர்க்கணும், எதுக்கு பருப்பு சேர்க்கக்கூடாது, தேங்காய் ஏன் சேர்க்குறோம், இப்படியெல்லாம் மக்களுக்கு சொல்லி கொடுத்து ஒவ்வொன்றுலையும் விழிப்புணர்வு உருவாக்கி ஒரு தைராய்டு, ஒரு சர்க்கரை வியாதி, என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்தால் அந்த உடல் எடை வந்து சரியாக சீராகும். ஒவ்வொரு நபருக்கும் குழந்தை இன்மை அப்படின்னு சில பேருக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அவங்களெல்லாம் ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியாக பிரித்து ஒரு டயட் ஒன்று உருவாக்கி நாம் கொடுத்து உணவு சிகிச்சை அப்படிங்கிற பேரில் எல்லாருக்குமே உணவின் மூலமாக நாம் நன்மைகள் செய்கிறோம். இலவச கழிவு நீக்க பயிற்சிகளும் ஆன்லைன் மூலமாக பயிற்சிகள் நடக்குது. அதில் கலந்துக்கிட்டு எல்லாரும் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். ஆதி மனிதனிலிருந்து இன்னைய வரைக்கும் மக்கள் பழங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். பழங்களையும் காய்கறிகளையும் தான் ஆரம்பத்தில் சாப்பிட்டாங்க. அதன் பிறகு கீரைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. கீரைகள் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் மருத்துவ காரணங்களுக்கு மட்டுமே சாப்பிட்டது போய் மிக முக்கியமான உணவாக அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அந்த கீரை அப்படிங்கிறது மாற ஆரம்பிச்சிச்சு. காய்கறிகளோட கீரைகளையும் செழித்து வளர்ந்த அந்த கீரைகளையும் நம்ம சாப்பிடும்போது மிக சிறப்பாக உடல் வலுவடையுது. கீரைகள் அப்படிங்கிறது உடம்புக்கு மிகச்சிறந்த நன்மைகளை இன்றைக்கு மட்டுமில்லை பழங்காலத்திலிருந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி அறிவியல் விஞ்ஞானிகளும் பழங்காலத்தில் இருக்கக்கூடிய கீரையினுடைய மகத்துவத்தை தொல் பொருள் ஆராய்ச்சியாளர்களும் பண்டைய எகிப்து நாட்டு மக்கள் எப்படியெல்லாம் கீரைகளை பயன்படுத்தினாங்க, சீன மக்கள் எப்படியெல்லாம் கீரையை பயன்படுத்தினாங்க, தோட்டங்களில் அந்த தாவரங்களெல்லாம் எப்படி வளர்த்தாங்க, இந்திய மக்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தினாங்க, எந்தெந்த நாடுகளில் ஆரம்ப நாட்களில் உணவாக அந்த கீரை சாப்பிடப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நிறைய ஆய்வுகள் மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. தோட்டக்கீரை, முட்டைக்கோஸ் அப்படிங்கிறது அது ஒரு கீரை வகை தான், பசலைக்கீரை, அப்புறம் செலரின்னு சொல்லுவோம், முள்ளங்கியில் ஒரு கீரை வரும். இதெல்லாம் நிறைய பயிர் செஞ்சு வெங்காயத்திலேயே ஒரு கீரை ஒன்று வரும், அந்த வெங்காயத்தாள் ஒன்று வரும், அதெல்லாம் சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது அது எல்லாமே. பழங்கள், காய்கறிகள் அதோடு சேர்த்து கீரை வகைகளையும் நம்ம சாப்பிடும்போது வாழ்நாள் முழுவதும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இந்த அவசர உலகத்தில் நிறைய பேர் பழங்கள் சாப்பிட்றதில்ல, காய்கறிகள் சாப்பிட்றதில்ல, கீரைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் உலகம் முழுமைக்குமே எலும்பு மெலிவு நோயால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறாங்க நிறைய பேர். இடுப்பு வலி, முதுகு வலின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான நபர்களுக்கு தொப்பை உருவாகி இருக்கு. இன்னும் பெரும்பாலான பேருக்கு சர்க்கரை வியாதி, தைராய்டு இது வந்துடுது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா உணவு திட்டம், உணவில் ஒரு சுய ஒழுங்கு இல்லாமல் போனது. நேரம் தள்ளி சாப்பிட்றது, வேலை வேலைன்னு இருந்து ஒரு நேரம் சாப்பிடாம இன்னொரு நேரம் சேர்த்து சாப்பிட்றது, இரவு நெடுநேரமாகியும் சாப்பிடாம இருந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு உடனே உறங்குறது, நைட்டு பார்ட்டிங்கிற பேரில் டெய்லி நைட்டு டைட்டாக வெயிட்டாக சாப்பிட்றது, காலை உணவை சில பேர் ஸ்கிப் பண்ணுறது, மதியத்தில் விருந்துக்கு இணையான உணவாக தினசரி அடித்து தட்டுவோன்னு சாப்பிட்றது, இப்படியெல்லாம் சாப்பிட்றதுனாலையும் உணவில் ஒரு சுய ஒழுங்கு இல்லாததுனால தான் வியாதிகள் உருவாகுது. இப்போ கீரை அப்படிங்கிறத அளவோடு அடிக்கடி சேர்த்து வந்தோம் அப்படின்னா இரும்பு சத்து உடம்புக்கு கிடச்சி ரத்த சோகை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. எலும்பு மண்டலத்தை உறுதியாக வச்சுக்கும். இடுப்பு வலி, முதுகு வலி எதுவுமே இருக்காது. கீரையில் சுண்ணாம்பு சத்து இருக்குது அப்படிங்கிறதுனால உடம்புக்கு நன்மை நிறைய நடக்கும். இரும்பு சத்தும் இருக்குது, சுண்ணாம்பு சத்தும் இருக்குது. செரிமானத்துக்கு தகுந்த சுண்ணாம்பு சத்து, கால்சியம் அப்படிங்கிறது சுண்ணாம்பு சத்துன்னு சொல்லுவோம். இரத்த குழாய்களை தளர்த்தும் அந்த கால்சியம். ஹை பிபி இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி பண்ணும் அப்படின்னு நான் சொல்லலை. அமெரிக்காவில் நிறைய ஆய்வாளர்கள், அமெரிக்காவில் பாஸ்டன் அப்படின்னு ஒரு சிட்டி இருக்குது, அங்கே ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. கீரைகளில் கால்சியம் சத்தும் அதிகம், சுண்ணாம்பு சத்தும் அதிகம். உணவுகள் சாப்பிடும்போது கீரைகளை மிக முக்கியமாக சேர்த்துக்கங்க. அதுவும் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா வயதினருக்கும் உறுதியான ஆரோக்கியமான நல்ல உணவு, உறுதியான கால்சியம் பெறுவதற்கான தாராளமாக சுண்ணாம்பு சத்து கிடைக்கக்கூடிய அற்புதமான உணவு, இரும்பு சத்தின் மூலமாக ரத்தத்தை விருத்தி அடைய வைக்கக்கூடிய உணவு கீரை தான்.
கீரைகளை நல்லா சாப்பிடணும். ஏன்னா அதில் நார்பொருள் இருக்குது. பழங்கள் காய்கறிகள் மாதிரியே கீரைகள்லையும் தாராளமாக நார்பொருள்கள் இருக்குது. நாம் உணவுப் பொருளை கீரையை சேர்த்து சாப்பிடும்போது செரிமானம் அப்படிங்கிறது சரியாக நடக்கும். ரத்தத்தில் கெட்டுப்போன கொலஸ்ட்ராலினுடைய அளவை குறைக்கிறதுக்கு இந்த கீரை பயன்படும். தினசரி மலம் அப்படிங்கிறது நல்லா வெளியேறும். செரிமானம் நடக்குதா? அப்போ காலையில் எழுந்த உடனே, எழுந்ததுலேருந்து 10 நிமிடத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ள மலம் என்பது வெளியாகிடும். பித்த அமிலங்களை குடல்லிருந்து வெளியேற்றுவதற்கு நார்ச்சத்து பொருட்கள் தான் பயன்படுது. அது கீரைகளில் அதிகமாக இருக்குது. தண்ணீர் விட்டான் கிழங்கு அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசலைக்கீரை ரொம்ப நல்லது. அகத்திக்கீரை ரொம்ப நல்லது. புதினா கீரை ரொம்ப நல்லது. இதெல்லாம் நார்பொருள் அதிகமாக இருக்கக்கூடிய கீரை வகைகள். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, நம்ம அந்த இளந்தளிர் தழை அது சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. கருவேப்பிள்ளை பறித்து அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். கருவை காக்கும் கருவேப்பிள்ளை. இந்த 3 கீரை ரொம்ப முக்கியம். கருவேப்பிள்ளை, புதினா, கொத்தமல்லி ரொம்ப அருமையானது. நீங்கள் வீட்டிலேயே அதை பயிர் பண்ண முடியும். சின்ன தொட்டி வச்சு அதில் பயிர் பண்ணி அதை நீங்கள் உருவாக்கிக்க முடியும். இப்போ வந்து உணவு சிகிச்சை அப்படிங்கிற பேரில் அற்புத தேகம்னு ஒரு குழு, ஆனந்த தேகம்னு ஒரு குழு, சர்க்கரை வியாதியை குணப்படுத்துறதுக்கு ஒரு குழு, எல்லாமே ஃபுட் பேட்டர்ன் தான். அனைத்துமே உணவு முறைகள் எல்லாமே கடைபிடிக்கிறோம். கடைபிடித்த பிறகு குணமாகுது. குணமான பிறகு மருத்துவ பரிசோதனை பண்ணுறோம். பரிசோதனையில் மருத்துவர் நமக்கு எந்த மருந்தும் வேண்டியதில்லை, வியாதி குணமாயிருச்சுன்னு அவர் சந்தோஷமாக நமக்கு ஹாப்பியாக அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதன் பிறகு மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாமல் ஒரு அற்புதமான நோய்களிலிருந்து விடுதலை பெற்று மிகச்சிறந்த ஆரோக்கியமான உடலமைப்பை பெற்று என்றென்றைக்கும் இளமையோடு அற்புதமாக வாழ்வதற்கான ஒரு இனிய முறைகளை நாம் கற்றுக்கிட்டு நெடுங்காலம் வாழப்போகிறோம். உயிர் இருக்கும் ஒவ்வொரு வினாடியும் சந்தோஷமாக, உயிர் இருக்கும் ஒவ்வொரு வினாடியும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கான அற்புதமான முறைகள் தான் அந்த உணவு சிகிச்சை அப்படிங்கிறது. கீரைகளில் சுண்ணாம்பு சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்கா? இது எப்போதுமே எலும்பு மண்டலத்தை உறுதியாக வச்சுருக்கும். உங்களுடைய தோள்களில் சுருக்கம் உண்டானாலும், உங்களுடைய உடல் வாகு பார்க்கும்போது வயதான அந்த முதிர்வு தோற்றங்கள் தெரிந்தாலும், காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எடுக்கும் பொழுது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் என்றும் 16ஆக இருக்கும், எலும்புகள் உறுதியோடு இருக்கும். ஆண்டு 100 ஆனாலும் இளமையோடு இருக்க வேண்டும், இருக்க முடியும். இந்த உணவை எடுப்பவர்கள் கட்டாயமாக இருக்கணும் என்றும் இளமையோடு. நரம்பு தளர்ந்து நடக்கக்கூடிய நிலைமைன்னு ஒன்று வரவே வராது நல்ல இயற்கை உணவுகள் எடுத்து வாழ்ந்தான்.
இப்போ இயல்பாக பல மேசராசிக்காரங்க எவ்வளவு வயசு இருந்தாலுமே கூட அவங்க ஒரு இளமையான ஒரு தோற்றம் கிடைக்கும். மேசராசிக்காரங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. சில தனுசு ராசிக்காரங்களை பார்த்தோம் அப்படின்னா சிறு வயசுலேயே அதிக வயதானதற்கான தோற்றத்தை உருவாக்கிடுவாங்க. அது பிறப்பின் அடிப்படையில் உருவாகிறது, அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ வயதான தோற்றமோ இளமையான தோற்றமோ எதுவாக இருந்தாலும் சரி, உடல் உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து உள் உறுப்புகளும் நல்லா இயங்கணும் இல்லை. தோற்றம் எப்படி இருக்குங்கிறத விடுங்க, இயக்கம் ஃபாஸ்ட்டாக இருக்கணும், இயக்கம் ஸ்பீடாக இருக்கணும், மைண்டு சுறுசுறுப்பாக இருக்கணும்ல. அதுதான் என்றும் இளமையோடு நீங்கள் இருக்கலாம். நிறைய பேர் இள வயசுலேயே நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிறாங்க, ரத்த சோகை அப்படிங்கிறாங்க இளம் வயதில். அன்னாடம் தினசரி இல்லைன்னாலும் கூட 2 நாளைக்கு ஒரு தடவையோ 3 நாட்களுக்கு ஒரு முறையோ ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ கீரை நீங்கள் உணவிலே சேர்த்து வந்தால் மிகச்சிறப்பாக இருக்கலாம். கீரைகளை தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி அது ஆர்கானிக் முறையில் வளர்க்கப்பட்டதான்னு பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட கீரைகளை மட்டுமே தேர்ந்தெடுங்க. கீரைகள் புதிய கீரையாக இருக்க வேண்டும், பழைய கீரைகள் எடுக்கக்கூடாது. வீட்டில் தொட்டிலில் நீங்கள் சின்ன சின்ன கீரைகளை கூட வளர்த்துக்கலாம். அதுவும் பசலை கீரையெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா வருஷம் முழுக்க அது விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டே இருக்கலாம். அது கட் பண்ணிவிட்டு நீங்கள் பாதி விட்டிங்கன்னா அது திரும்ப திரும்ப துளிர்விட்டு வந்துகிட்டே இருக்கும். பசலைக்கீரைக்கு சீசனுங்கிறது 365 நாளும் அது வளரும். பசலைக்கீரை நல்லா சாப்பிடலாம். 365 நாளும் விளையிற கீரை அது. கீரைகளை வீட்டிலேயே வளர்க்கணும். வெளியிலையும் வாங்கலாம், தப்பு இல்லை. பாடி வதங்கி இருக்கக்கூடாது, பூச்சிகள் அரிச்சு இருக்கக்கூடாது அந்த கீரையில். கீரையை வாங்கி அதை பிரித்து ஒரு பெரிய வாளியில் தண்ணி வச்சு அதில் போட்டுறணும். தண்ணியில் ஊற விடணும். அதுக்கப்புறம் அதை அலசணும். ஒரு 2 நிமிஷம் கழித்து அலசணும். அலசிட்டிங்கன்னா அதில் உள்ள மண்ணெல்லாம் போயிடும். பூச்சிக்கொல்லி ஏதாவது அதில் மருந்து அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அதனுடைய வீரியம் குறைஞ்சிரும். முற்றிலும் நீங்குமாங்கிறது சொல்ல முடியாது. பூச்சிக்கொல்லியினுடைய வீரியங்கள் குறைஞ்சிரும். நல்லா கழுவி சுத்தமான கீரை நமக்கு கிடைச்சிரும். கீரையை நறுக்கின பிறகு நீங்கள் கழுவுறதை விட நறுக்கிறதுக்கு முன்னவே கீரையை கழுவுறதா நல்லது. கீரையை கழுவிய பிறகுதான் நறுக்க வேண்டும். நறுக்கிய கீரையை மீண்டும் கழுவக்கூடாதுங்கிற முடிவை இப்போ எடுங்க. நீங்கள் திரும்ப நறுக்கிய பிறகு கீரையை கழுவுனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நியாசின் போயிடும், ஃபோலிக் ஆசிட் அதிலிருந்து போயிடும், விட்டமின் பி அதிலிருந்து போயிடும், அதில் இருக்கக்கூடிய தாது உப்புகள் போயிடும். அதனால் கழுவிய பிறகு நறுக்குங்க.
கீரைகளை வேக வைக்கிறதுக்கு சில கீரை பச்சையாக சாப்பிட்லாம், சில கீரை வந்து வேக வச்சு தான் சாப்பிடணும். இப்போ பசலைக்கீரை பச்சையாக சாப்பிட்லாம், வேக வச்சும் சாப்பிட்லாம். பச்சை புளிச்ச கீரை சாப்பிட்லாம். சில சிறுகீரை வகைகள், சில இந்த கூட்டு செய்யக்கூடிய கீரை எல்லாம் இருக்குது. பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. சில கீரை எல்லாம் இருக்குது, நிறைய கீரைகள் இருக்குது. அது நான் அடுத்தடுத்த நேரங்களில் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லித்தரேன். எந்தெந்த கீரையெல்லாம் பச்சையாகவே ரா ஃபுட்டாக எடுக்கலாம். எலுமிச்சம்பழச்சாறு புளிஞ்சு விட்டு சாப்பிட்றதுக்கெல்லாம் சில கீரை இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்கும். எலுமிச்சம்பழச்சாரோ இல்லை பருப்பை போட்டு தான் கீரை சாப்பிட்ணும். ஏங்கிறதெல்லாம் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. சில சமையலை பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள், அறிவியல் பூர்வமான தகவல்களை கேட்டு நீங்கள் சமையலறைக்குள்ளே போனீங்கன்னா உணவு குற்றம் இல்லாமல் சமைக்கலாம் நீங்கள். சரி, இப்போ கீரைகளை வேக வைக்க தண்ணி கொஞ்சமாக ஊற்றணும். கொஞ்சம் கொதித்த உடனே தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி தண்ணி கொஞ்சம் கொதித்த உடனே அதுக்கப்புறம் தான் கீரையை நீங்கள் போடணும். பாருங்கள், நம்ம கீரையும் தண்ணியும் ஒன்றா சேர்த்து வச்சிடாம தண்ணி கொதித்த பிறகு கீரையை எடுத்து போடணும். நெடுநேரம் வேக வைக்கலாமா அப்படின்னா இல்லை. நெடுநேரம் பொரிக்கவும் கூடாது, நெடுநேரம் வதக்கவும் கூடாது, நெடுநேரம் வேக வைக்கவும் கூடாது. போதுமான அளவுக்கு வெந்திருந்தால் போதும். அதிகமாக அதை வேக வச்சு நோக வைக்கக்கூடாது. மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் எப்போ அந்த கீரையில் போட்டிங்களோ அதுக்கப்புறம் அதை மூடி போட்டு வைக்கணும். அடுப்பை சிம்மில் வைக்கணும். ஒரு 75% வெந்திருந்தாலே போதும். அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து அந்த ஹீட்டில் இன்னமும் வெந்துக்கும். அது மழை காலத்தில் மட்டும்தான் கீரையை நல்லா வேக வைக்கணும். மற்ற காலங்களில் நீங்கள் 75% வெந்திருந்தாலே போதுமானது. வெந்தது சூடு இருக்கும்ல, அந்த சூடை நீங்கள் ஆஃப் பண்ணிடுவீங்க. அந்த சூட்டுலேயே திரும்ப அது வெந்துடும். கீரை என்கிற உணவுப் பொருள் வருடம் முழுவதும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருள். குறைஞ்ச அளவு சாப்பிடணும். நைட்டில் சாப்பிடக்கூடாது. இரவில் கீரை சாப்பிடாதீங்க. கீரை சாப்பிட்டா நல்லதுங்கிறதுக்காக ஒரு கட்டு கீரையை ஒன்றா உட்காந்துக்கிட்டு 2 கட்டு கீரை 5 கட்டு கீரைன்னு வச்சுக்கிட்டு வளைச்சி சாப்பிடக்கூடாது. கீரை செய்கிறோம்னா கீரையை விட பருப்போட அளவு குறைவாக இருக்கணும். அப்போ தான் கீரையினுடைய முழு பலன் உடம்புக்கு கிடைக்கும். பருப்பினுடைய அளவு கீரையினுடைய அளவு சமமாக இருந்தால் அல்லது பருப்பு கூடுதலாக இருந்தால் நமக்கு அந்த அளவுக்கு பலன் இருக்காது. சமைச்ச கீரை வாய்ப்பொருத்த சூட்டுக்கு ஆறிய பிறகு கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பருப்பு சேர்க்கறது விட்டமின் சிக்காக தான் கீரையில். எலுமிச்சை பழமும் சேர்த்தோம்னா விட்டமின் சி இன்னமும் நல்லா கிடைக்கிறதுனால, இப்போ விட்டமின் சிக்காக நாம் எலுமிச்சம்பழம் பருப்பு சேர்க்கிறோமான்னா அதையும் தாண்டி கீரையில் இருக்கு பாருங்க இரும்பு சத்து. அந்த இரும்பு சத்தை விட்டமின் சி சேர்க்கும் போது அது கிரகிச்சுக்கும்.
இந்த விட்டமின் சி உடம்புக்குள்ளே போய் நமக்கு வளர்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்தி கொடுக்கும். கீரையும் எளிதில் சீரணமாகிறதுக்கு இந்த விட்டமின் சி நமக்கு பயன்படுது. இந்த இரும்பு சத்து உடம்புல சேர்றதுக்கும் இந்த விட்டமின் சி பயன்படுது. அதனால தான் பருப்பு அல்லது லெமன் சாறு சேர்க்கணும். இரத்த சோகை இருக்கக்கூடிய நபர்கள் தினசரி ஒரு கீரை சாப்பிட்டு வரும்போது, எலுமிச்சம்பழ சாற்றை சமைத்த கீரையில் விட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. எலுமிச்சை ஒத்துக்காதவங்க சாப்பிட வேண்டியதில்லை. சில பேருக்கு எலுமிச்சை ஒத்துக்காது. சில பேர் வந்து விதவிதமாக ஒரு இந்த புது புரளியை கிளப்பி விடுறதும்பாங்கல்ல, கீரை சாப்பிட்டா அதாகும் இதாகும், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அளவோடு சாப்பிட்டா. குழந்தைகளா ஒரு 50 கிராம் இந்த தயிர் கப்பு இருக்குது பாருங்கள், அந்த கப்பு அளவுக்கு அந்த ஹோட்டலெல்லாம் தயிர் வச்சு கொடுப்பாங்கல்ல, சரவணபவன், சங்கீதா ஹோட்டல் இந்த மாதிரிலாம் பெரிய பெரிய சைவ ஹோட்டலெல்லாம் தயிர் கப்புன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த அளவு குழந்தைகளுக்கு ஒரு 50 கிராம். ஆண்களும் ஒரு 50 கிராம் அளவுக்கு சாப்பிட்டா போதும். பெண்கள் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிட்டுக்கலாம், 100 கிராம் அளவுக்கு பெண்கள் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு மேலே அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதிகமாக சாப்பிட்டாலும் பிரச்சனை. அதாவது மிகைப்பட்டாலும் குறைப்பட்டாலும், குறைந்தாலும் நோய் தான், அதிகமானாலும் நோய் தான். கீரையை போய் ப்ரெஷர் குக்கரில் சமைக்கலாமா? கூடாது. கீரையை கழுவி நறுக்கிட்டீங்களா, நறுக்குனதுலேருந்து 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே அந்த கீரையை சமைச்சு முடிச்சிடணும். நீண்ட நேரம் அடுப்பில் கீரையை வச்சு நீங்கள் வேக வச்சுக்கிட்டே இருந்தால் மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய குளோரோஃபில் அதில் இருக்குது, அது காணாமல் போயிடும். மெக்னீசியம் உப்பு இருக்குது, அது காணாமல் போயிடும். இன்னும் நிறைய சத்துக்கள் குறைஞ்சு போயிடும். நீங்கள் வேக வச்சாலும் சத்துக்கள் போகும், நறுக்கிய பிறகு கழுவுனாலும் சத்துக்கள் போகும். கீரையை எப்போதும் தனியாக சாப்பிடக்கூடாது. சாப்பிடவே கூடாதான்னா சாப்பிட்லாம், ஆனால் அதனுடைய முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு தானியம் சேரணும். தானியம்னா ஒரு கேழ்வரகுல ஏதாவது ஒரு உணவுப் பொருள் செஞ்சதோடு சேர்த்து சாப்பிட்லாம். அல்லது விதவிதமான மாவுகளில் இட்லி தயார் செஞ்சு இட்லியோடு சேர்த்து சாப்பிட்லாம். சம்பா ரவையில் ஒரு கோதுமை, அந்த சம்பா ரவை வச்சு கோதுமை ரவை, அந்த உப்புமா செய்வோம் பாருங்கள், உப்புமா கிச்சடி இதெல்லாம் செஞ்சு அது சைடிஷாக சேர்த்து கீரை வச்சு சாப்பிட்லாம். சாதம் வடித்து அதில் சேர்த்து சாப்பிட்லாம். சாதம் வடிக்கிறதுக்கே தனி பக்குவம் இருக்குது, அது நான் இன்னொரு நாள் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம தகவல்களை கேட்டு பார்த்துட்டே வரும்போதும் உங்களுக்கு அது தெரியும், அது சொல்லித்தரேன்.
அப்போ கீரை வந்து தனியாக சாப்பிட வேண்டாம், ஏன்னா முழு பயன் கிடைக்கணும் இல்லை நமக்கு. அதனால உங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப சிறப்பாக அற்புதமாக வாழ முடியும், மிக அற்புதமாக நீங்கள் இருக்க முடியும், நன்மைகள் நிறைய நடத்திக்க முடியும், கொண்டாட முடியும் வாழ்க்கையை. தொடர்ந்து வீடியோக்கள் பார்த்துட்டே இருங்க. உணவு சிகிச்சை அப்படிங்கிற தலைப்பில் அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் கொடுத்துட்டே இருக்கேன். ஆன்லைனில் இலவச கழிவு நீக்க பயிற்சிகள், நிறைய பயிற்சிகள், உடலை குணப்படுத்தக்கூடிய நிறைய பயிற்சிகள் நடக்குது. கலந்துக்கங்க, நல்லது நடக்கட்டும்.